சில நூற்றாண்டுகளில் தான் வந்து 9 பிளானட் நம்ம பூமியை சுற்றி இருக்கு, சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்லி.
அதுக்கு மேல இருக்குது இப்போ.
இப்போ நம்ம வந்து 9 பிளானட் வந்து கிரகங்கள்னு வச்சு கோயில் வச்சு சாமி கும்பிட்றோம். இப்போ ஆரியபட்டாங்கிறவர் வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி 9 கோள்கள் சுற்றி இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அதே மாதிரி நம்ம கோயில்களில் வந்து சனி பகவான்னா கருப்பு கலரு, குருன்னா வந்து எல்லோ கலர் இப்படின்னு அந்த அந்த ரேஸும் அதே கலர் தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பாசிபிள் ஆச்சு? இன்னைக்கு வந்து ஓகே, நிறைய சயின்டிஸ்ட்டுங்க, நிறைய அந்த வானவியல் சாஸ்திரம் நிறைய வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து எப்படி வந்து நம்ம பூமியிலேருந்து, அதுவும் நம்ம இந்தியாவிலேருந்து ஆரியப்பட்டா மாதிரி ஆளுங்க 9 கோள் இருந்தது, அதுலேருந்து இந்த கலரில் தான் ரேஸ் வந்தது அப்படின்னு எப்படி கணக்கு போட்டாங்க? இன்னைக்கு அமாவாசை வரும், இன்னைக்கு பௌர்ணமி வரும்னு சொல்லி வெறும் பஞ்சாங்கத்தை வச்சு எப்படி கணக்கு போட்டாங்க? அது எப்படி அவங்களுக்கு பாசிபிள் ஆச்சு அது?
இந்த சூரிய மண்டலத்துல என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே ஒரு சூக்ஷ்ம நிலையில நம்ம உடல்ல நடக்குது. இந்த பூமியில என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே ஒரு சூக்ஷ்ம நிலையில நம்ம உடல்ல கட்டாயமா நடக்குது.
ம்
இது உங்க மனத்துல தான் நீங்க இது நானான்றது தனியா நினைச்சிட்டீங்க, இது கற்பனை உங்களுக்கு.
ம்
இந்த உடல்ன்றது இந்த பூமியில ஒரு பாகம் தானே இப்போ இங்க உட்கார்ந்துருக்குது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
மண்ணு தானே எப்படி உட்கார்ந்துருக்குது, திருப்பி ஒரு நாள் மண்ணா தானே போக போகுது. இது பூமியில ஒரு பாகம்தான்.
ம்
இந்த மாதிரி இப்போ திரும்ப வந்துருச்சு, இப்போ நடக்குது, பேசுது, ஆடுது கொஞ்சம், அதனால ஏதோ கற்பனை பண்ணிக்குது இல்லாத எல்லாமே.
ம் ம் ம்
அடிப்படையா இது பூமியில ஒரு மண் உருண்டை தான் இது, அப்படிதானே?
ம் ம் கண்டிப்பா.
சும்மா அங்க போட்டா மண்ணாயிடுமா இல்லையா?
ம் ம் கண்டிப்பா. ஆமா, மண்ணுதான்.
பொதிச்சு வச்சா இது மண்ணாயிடுமா இல்லையா? மண்ணாதான் இப்படி உட்கார்ந்து இருக்குது.
ம்
பூமியில நடக்கிறது எல்லாமே இதுக்கு நடக்குது.
ம்
இந்த மண்டலத்துல நடக்கிறது எல்லாமே பூமிக்கு நடக்குது.
ம்
அது எல்லாமே நமக்கு ஒரு சூக்ஷ்ம நிலையில நடக்குது.
ம்
இது நாம ரொம்ப சூக்ஷ்மமா கவனிச்சா எல்லா இடத்துல என்ன நடக்குதுன்னு இங்கே புரிஞ்சுக்க முடியும்.
ம் ஓ
இது வெறும் 9 கிரகத்தை மட்டும் பேசல.
ம்
ரிக்வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா,
ம்
சில கேலக்சி எல்லாமே இருக்குது, அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
எந்தெந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது, அதுக்கு மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க.
ம் ம்
இப்போ நம்ம புது காஸ்மாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞானி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பெரிய பெரிய டெலிஸ்கோப்ல எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி அவரை சொல்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் ஒரு லட்ச வருடத்துக்கு முன்னாடி தான் இப்படி இருந்துக்க முடியும்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்துருக்க முடியும்?
ம். ம்.
எப்படி இப்படி பேசினாங்க?
ம்.
அவர் பேசின நட்சத்திரங்கள் நிறைய நட்சத்திரங்கள் இப்போ இல்லை, இல்லாம போயிடுச்சு.
ம். ம்.
ஆனா அதை பத்தி பேசுறாங்க. இப்போ இவர் சொல்றாங்க அது இருந்ததுன்னு இவரு கூட கண்டுபிடிக்கிறாங்க. என்னத்துக்குன்னா வேற எங்கேயோ பார்த்தா அந்த லைட் இன்னும் போயே இருக்குது, அது
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்த்து இதுக்கு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா டெலிஸ்கோப் இருந்தது அவர்கிட்ட?
ம்.
டெலிஸ்கோப் கட்டாயமா கிடையாது. இது கண்ணு மூடி பார்த்தாங்க, கண்ணு திறந்து பார்க்கல. என்னத்துக்குன்னா படைத்தலுக்கு மூலமானது நமக்குள்ளே இருக்குது.
ம்.
படைத்தல்ன்றது இந்த இடம் காலம்னு சொல்றாங்களே, இது இப்போ விஞ்ஞானத்திலையும் இது ஏத்துக்கிறாங்க.
ம்.
இந்த இடம் காலம்ன்றது நாம 1000 வருஷம் எடுத்து ஒரு க்ஷணமா பண்ணிக்க முடியும்.
ம்.
பூரா பிரபஞ்சமே எடுத்து நாம ஒரு மொழியா பண்ணிக்க முடியும்.
ம். ம். ம்.
இது நாம் யோக கலாச்சாரத்துல முதல்ல இருந்து சொல்ல வரோம். பூரா பிரபஞ்சமே ஒரு கடுகுக்குள்ள போட முடியும்னு சொல்லுவோம் நாம்.
ம்.
பூரா பிரபஞ்சம் எல்லா மண்டலங்கள் எல்லாமே எடுத்து ஒரு கடுகுக்குள்ள போட முடியும்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இப்போ விஞ்ஞானி ஏத்துக்கிறாங்க, இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ்ன்றது it's stretchable and கான்ட்ராக்டபிள்னு சொல்றாங்க.
ம். சரி. ம்.
இது நீங்க உங்க மனம் என்ற ஒரு கட்டுப்பாடை தாண்டி இங்க வாழ்க்கை உணர்ந்தீங்கன்னா, இந்த ஐப்புலங்கள் என்ற கட்டுப்பாடு தாண்டி இங்க வாழ்க்கை உணர்ந்தீங்கன்னா, இது நமக்குள்ள உண்மைதான், இது எனக்குள்ள உண்மைதான்.
ம். ம். ம்.
இது அவர் பழைய காலத்துல சொன்னா நான் எந்த புத்தகமும் படிக்கல, படிச்ச மாதிரி தான் இருக்கிறேன் நான், படிப்பு தெரியாத மாதிரி தானே இருக்கிறேன் நான், எது படிக்கல.
ம்.
கண்ணு மூடி உட்கார்ந்தா பிரபஞ்சத்துல என்னென்ன இருக்குதோ எல்லாமே இங்கே தான் இருக்குது.
ம். ம்.
இங்கே அங்கேன்றது உங்களுடைய கற்பனை, எல்லாமே இங்கே தான்,
ம். ம்.
இங்கே அங்கே கிடையாது.
ம்.
இது விஞ்ஞானத்திலையும் இப்போ நிலைக்கு மெதுவா படிப்படியா படிப்படியா மெதுவா வர்றாங்க இந்த நோக்கத்துல.
ம்.